அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆடி மாதத்தில் ஏன் வேப்பிள்ளை எலுமிச்சம்பழம் கூழ் பயன்படுத்தப்படுகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஒரு வருடத்தை உத்தராயண தட்சிணாயன என புண்ணிய காலம் என இரண்டு அங்கங்களாக பிரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு வருடத்தை புண்ணிய காலமாகவும் கணக்கப்படுகிறது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண காலமாகும். அதாவது சூரியன் வடக்கு நோக்கி நகர்வதாகவும், தட்சிணாயன புண்ணிய காலம் அதாவது சூரியன் தெற்கு நோக்கி நகர்வதாக கூறப்படுகிறது. இது முக்கியமாகும். ஒரு வருடத்தை உத்தராயண தட்சிணாயன புண்ணிய காலம் என இரண்டு அங்கங்களாக பிரிக்கப்பட்டது. ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலமாகும். சந்திரன் ஆளக்கூடிய கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய கற்கடக மாதமாக ஆடி மாதம் திகழ்கிறது. நவ கிரகங்கள் தலைவரான சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் ஆடி மாதம். இதனை கற்கடக மாதம் எனவும் அழைக்கிறார்கள். நம் ஊரில் ஆடி மாதம் என்றாலே அது அம்மனுக்கு உகந்த மாதமாக பார்க்கப்படுகிறது. எல்லா அம்மன் கோவில்களிலும் மிக விசேஷம் திருவிழாக்கள் கொண்டாடப்படுவது வழக்கத்தில் இருக்கிறது. அத்தனை ஒரு கீர்த்தி புரிந்த இந்த மாதத்தில் இத்தனை சிரேஷ்டாங்க மாதமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் திருமணங்கள் கண்டிப்பாக செய்யவே கூடாது. ஒரு வருடத்தை இரண்டு அங்கங்களாக பிரிக்கப்பட்டது. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண காலமாகும். அதாவது சூரியன் வடக்கு நோக்கி நகர்வதாகும். தட்சிணாயன புண்ணிய காலம் அதாவது சூரியன் தெற்கு நோக்கி நகர்வதாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது. சந்திரனின் அங்கங்களாக கடகராசியில் சூரியன் சஞ்சரிக்கிறார். சிவ அம்சமான சூரியன், சக்தியின் அம்சமான சந்திரன் ஆளும் கடக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதனால் சந்திரனின் ஆளுமை கூடுகிறது. சிவனை விட சக்தியின் வல்லமை அதிகம் பராமரிக்கிறது. இதனால் தான் இந்த ஆஷாட மாதத்தை சக்தி வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி மாதம் சக்தி மயமாகமானது சக்தி மயமாக வழிபடும் வகையில் ஈஸ்வரிக்கு சிவபெருமான் அனுகிரகமாக செய்தார்கள். ஆடி மாதத்தில் மற்ற மாதங்களை விட அதிக பிராணவாயுவின் சக்தி வழக்கத்தை விட கூடுதலாக இருக்கும் என்பதால் அம்மனுக்கு உகந்த வேப்பிள்ளை, எலுமிச்சம்பழம், கூழ் ஆகிய அனைத்தும் அம்மன் கோவிலில் இறைவிக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இவற்றை பயன்படுத்துவதால் அறிவியல் ரீதியான காரணமாகவும் அதாவது அறிவியல் ரீதிய காரணமாகவும் உண்டு. ஆடி மாதத்தில் உஷ்ணம் கூடியிருக்கும். அம்மனுக்கு படைத்த ஆடிக்கூரை நாம் சாப்பிடும்போது அது நம் உடலில் உஷ்ணத்தை குறைத்து உடலை சமச்சீரான வெப்பநிலையில் வைக்கும். அதே போலத்தான் எலுமிச்சையானது ஆன்டி ஆக்சைடு சக்தி உண்டு. அதனால் எலுமிச்சை அதிகம் பயன்படுத்தப்படுகிறது.
வேப்பிள்ளையும் மருத்துவ குணம் மிகுந்தது. நோய் எதிர்ப்பு சக்தியை தரும் அற்புதம் குறித்து நம் அனைவருக்கும் அறிந்தது. மேலும் இது தீய சக்திகள் எதிர்மறை எண்ணங்களை நீக்குவதோடு நம் உடலுக்கு கேடு விளைவிக்கும் பாக்டீரியாக்களையும் அழிக்கும் சக்தியும் மருத்துவ குணமும் கொண்டது. பெண்கள் ஆடி மாதத்தில் செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு ஆன நாட்களில் விரதம் இருந்து வேப்பிள்ளை ஆடை தரித்து அழகு குத்தி பூ மிதித்து, அதாவது தீ மிதித்து விழாவில் பங்கேற்று தங்களின் கோரிக்கைகளை அம்மனிடம் வைக்கிறார்கள். அப்படி அழகு குத்தும் போது, பூ மிதிக்கும் போது வலியோ நெருப்பின் உஷ்ணமோ தெரியாமல் அம்பாள் காத்தருள்கிறார் என்பது ஐதீகமாகும். ஆடி மாதம் முதல் நாள் முதல் ஆடி பண்டிகை கோலாகலமாக தொடங்கிவிட்டது. அது மட்டுமல்ல, ஆடிப்பூரம், நாக பஞ்சமி, ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி விரதம், ஆடி தபசு, ஐயக்ரீவர் ஜெயந்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கோகுலாஷ்டமி எனும் கிருஷ்ண ஜெயந்தி, ஆடிக்கிருத்திகை என வரிசையாக வைபவங்கள் வருகின்றன. அதனால் அத்தனை தெய்வங்களுக்கு உண்டான மாதமாக ஆடி மாதம் விளங்குகிறது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த ஆடி மாதத்தில் சக்தி தேவியை வழிபட்டு வாருங்கள். அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த மாதத்தில் அம்மனை வேண்டிக் கொண்டு கூழ் படைத்தல், வேப்பிள்ளை மற்றும் அனைத்தும் வழங்கப்படுகிறது. இந்த அம்மன் ஆலயங்களில் தவறாமல் மக்கள் அனைவரும் வாங்கி பருகி அம்மனுடைய அருளை பெற்று வாருங்கள். இந்த மாதத்தில் தான் அம்மனுக்கு வேப்பிள்ளை மற்றும் கூழ் அனைத்தும் படைக்கப்படுகிறது. இது தட்சிணாயன காரணத்தின் உஷ்ணம் காரணமாகவே இவையெல்லாம் படைக்கப்படுகிறது. அது தேவியை உஷ்ணம் தாக்காமல் இருக்கவும் மக்களை தாக்காமல் இருக்கவும் இந்த ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.